நல்ல மடிகாம் சுத்தங்கண்ணா. காம் பாருங்க எவ்வளவு வரிசைன்னு.
சரிங்க.
நல்லா பைப்ல வர மாதிரி வருங்கண்ணா. பீஸ்ல பிடிக்கிறதுக்கு அருமையா இருக்குங்க. பண்ணைக்காரங்களும் எடுத்துக்கலாங்கண்ணா, வீடியோஸ் தேவைப்படுறவங்களும் எடுத்துக்கலாங்க.
மடி லூஸ் இருக்கு.
கூட்டத்தில் உள்ள கருப்பாட்டை கண்டுபிடிக்கவும். ஏ, நீ கருப்பாடு நீ பார்க்க வேணாம், நீ கிளம்பு, நீ கிளம்பு, நீ கருப்பாடு பார்க்க வேணாம், நீ கிளம்பு.
நீங்க 1000 தடவை உரசி உரசி பேசி கட்டி கட்டி பிடிச்சி உம்மா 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 கொடுத்தாலும் உங்க மேக்கப் அழகுக்கெல்லாம் மயங்க மாட்டான். அவன் மயங்குறது என் அழகுக்கு மட்டும்தான், புரியுதா? என் அழகுக்கு முன்னாடி நீங்க மூணு பேரும் சப்ப ஃபிகர்.
புண்டா மகனே, நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி, நறுக்கி எறிஞ்சு புடுவேன். கோத்தாங்கோம்மா.
எத்தனை உள்ளது பெண்ணில், ஏன் எதையோ தேடுறீங்க?
அம்மா, நான் ஒருத்தரை லவ் பண்றேன். அவர் என்ன பொண்ணு பார்க்க வருவாருன்னு சொன்னலம்மா. இப்போ நான் பொண்ணு பார்க்க வர மாட்டேன், எங்க வீட்ல ஒத்துக்கல, இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே இல்லைன்னு சொல்றாருமா.
என் தங்கச்சியா வேண்டாம்னு சொன்னாங்க, என் வயிற்றையா வேண்டாம்னு சொன்னாங்க. நீ கவலைப்படாத ரம்யா, நான் இருக்கேன் உனக்கு. அவங்க வீட்டுல யார்கிட்ட பேசணும்? அவங்க அம்மா கிட்டயா அவங்க அப்பா கிட்டயா?
அவர் ஒய்ஃப் கிட்டயும் பசங்க கிட்டயுமா.
உன்னை கூட்டின்னு போவேன் ஜீப்ல வச்சு கட்டின பொண்டாட்டி.
வாழ்க்கையில இவ்வளவு ஒரு தடவையாச்சும் பதம் பார்க்கணும்டா.